தாடிக்காரன் ஆகிட்டான்.
கேடிக்கிறாங்க.
கேடிக்காரன் ஆகலை. ஒன்று தான் ஷூட் பண்ணலான்னு இருக்கிறேன். ஆ.
உதவி வேணும்னா சொல்லு.
ம், பார்த்துக்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கேட்டது வாங்கிட்டு வந்தியா?
என்னது?
என்ன கேட்டேன்?
ஏன்னு தெரியலையே, சொல்லு. பிரியாணியா? சொன்னால் தான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு.
ஒன்றும் இல்லை. சாப்பாடு போட்டுக்கிற கொஞ்சமாத. ஆ, என்னவா பண்ணு. சாப்பாடு வேணாவா ரசம் வேணாவா? இங்க பாருங்க, அப்படியே போட்டு வைக்கிறான். யார் கழுவுறது?
ஏய், தண்ணி வருதான்னு பாரு ஃபஸ்ட்டு. தண்ணி வந்துச்சுன்னா விடு, தள்ள. ஏய், தண்ணி வருதான்னு பாரு ஃபஸ்ட்டு. தண்ணி வந்துச்சுன்னா விடு, தள்ள.
தண்ணி ஸ்லோ ஆயிடுச்சு. தண்ணி வரல.
சோறு பிடிச்ச ரசம் ஊற்றிட்டு போகிறான் ஒருத்தன். நிறைய ஒருத்தன் வந்து லைக் போட்டிருக்காங்க. ரெண்டு பேர் வந்திருக்காங்க. Hi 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 friends, எப்படி இருக்குங்க? எல்லாம் சாப்பிட்டுங்களா?
அதுக்குள்ளேயே ரசம் முடிச்சிட்டியா? பொய் சொல்லாத.
எப்படி இருக்குங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? மூணு பேர் வந்திருக்காங்க.
இவன் பாரு, தண்ணி வரலன்னொன்னே திருப்பி தண்ணி பிடிச்சி கழுவுறான். எக்கத்தாளம் தானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு பார்த்துருக்கோம் தெரியுது. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டுங்களா இல்லையா? என்ன பண்ணுறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் இப்போ தான் சாப்பிட்டு உட்காந்தேன். மறக்காமல் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது ஜர்க்கின் ரெயின் கோட் பண்ண திருப்பி கவர் போட இல்லையா?
அதெல்லாம் போட முடியாது, போட முடியாது.
ம் ம்
நீங்க போட்டு வைங்க.
இப்போ வந்திருக்காங்க. ஹாய் ஹாய். என்னாச்சு? எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்குங்க. கமெண்ட் போடாமல் தெரியலைங்களா, யார் போடுறாங்கன்னு யார் பார்க்குறேன்னு சொல்லிட்டு.
தண்ணி தண்ணி தண்ணி. ஏய், ரொம்ப பெருசு பண்ணாதப்பா.
ம்.
ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா? ஜெர்க்குங்கெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை வருதுன்னு சொல்லிட்டு. திருப்பி மழை வரலையான்றது திருப்பி கொண்டாந்து அப்படியே வச்சுக்கிறாங்க வெளியிலே. 9 பேர் ஆகிட்டுக்கிறாங்க. ஹாய் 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 ஹாய். வாங்க எல்லாரும் பேசலாம். என்ன பண்ணுறதுங்க? சாப்பிட்டுங்களா இல்லையா?
ஐயப்பா.
என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே வர்றவங்களா நம்ம வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. வாமா, உனக்கு வேறு எத்தனை 9 பேர் வந்திருக்காங்க லைன் பார்க்கறக்கு.
யாரு?
சாரி ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார் ஃப்ரெண்டு, அதனால் ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தேன். என்னாச்சு? யாரும் கமெண்ட் போட காணோம். பார்க்குறேங்க, 7 பேர் பார்க்குறக்குன்னு தெரியுது. கமெண்ட் போட்டதானே. அப்படியே லைக் போடாதவங்க லைக் போடுங்க. கமெண்ட் என்னாச்சு? கமெண்ட் போடுறவங்களும் இல்லையா? இல்லை எனக்கு இப்போ நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கான்னு தெரியலையே.
ரெண்டு நெட்வொர்க் இருக்கும்பா.
ம்.
எதுல இருக்குதா பாத்தியா?
நெட்ஒர்க்கு ஒய்ஃபை நெட்ஒர்க் தான் இருக்குது. சுரேஷ்குமார் ஹாய். ஹாய்ப்பா, எப்படி இருக்குங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? அம்மா என்ன சாப்பிட்டாங்க? சிவகுமார் வாங்க வாங்க, எப்படி இருக்குங்க? Hi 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 hi. அன்பான அழகான மாலை வணக்கம். உங்களுக்கு மாலை வணக்கம்பா. என்ன சாப்பிட்டங்க? ஹாய் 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 ஹாய். அன்பான அழகான என் அன்பு சகோதரி காணவில்லை, என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
சகோதரி பிஸியா இருக்காங்க.
அவங்க வீடு கூட்டிகிட்டு இருக்காங்க பசங்க படுக்கிறதுக்கு. ஆமாம்.
டைம் ஆகுதுல்ல.
எனக்கு வந்து மலேசியாவுக்கு விசா கிடைத்திருக்கிறது. அப்படியாப்பா? Thank very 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 advance. அப்புறம் என்ன கொடுத்துருக்காரு? கிடச்சிருக்கு, விசா கிடைச்சிருக்கு இருக்கிறது. நான் மலேசியாவில் சென்றாலும் உங்கள் வை தொடர்ந்து வாழுமுடன் பார்ப்பாங்களா?
ஃபாலோ
தொடர்ந்து பார்ப்பாங்களா? தேங்க்யூப்பா, thank you. பாருங்க, என்னைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, பத்திரமா வாங்கப்பா. ஒர்க் அது மாதிரி கரெக்டாக பண்ணுங்க, ஓகேங்களா? என்ன சாப்பிடுங்க நைட்டு? என்ன சாப்பிடலைங்க? சாப்பிடலைங்களா?
இது என்ன வச்சு சாப்பிட்டீங்களா? இது சாக்லேட் சாப்பிட்டீங்களா?
இல்லை, வெளியே இருந்து கூட சாப்பிடாம இருக்கலாம். இல்லை வீட்டுக்கு வரவங்க இப்போ சரி பார்த்துட்டு இருக்கலாம். ஃபோனு வந்து கொஞ்சம் காட்டு போயிடு. பிரதரை கேட்கும்போது சிஸ்டர் வந்து ஒட்டி பார்க்கணும்.
சரி, வரேன் வரேன்.
ம்.
என் ஃபேஸே இன்னைக்கு டல்லாக தான் இருக்கு.
ம்.
பார்க்கலாமான்னு தோணுது.
கனி பிரதர் வந்திருக்கு. இவர் யார்? காளி பிரதர். ஹாய் அண்ணா, அக்கா, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
இப்போதான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு இது பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வேலை. அக்கா பேசிட்டால.
நைட்டு வந்தேன் லைவ்ல, நீங்கள் வந்துங்க. நான் வர்றதுக்குள்ள நீங்கள் வெளிலலாம் போயிட்டுருக்குங்க. நைட்டு வந்து நான் திருப்பி ஆமாம் வருகிறேன். 23ஆம் தேதி அன்று நான் கிளம்புகிறேன்.
ஓ, 23ஆம் தேதி போகிறீங்களா? சரி, பார்த்து போங்க, கேர்ஃபுல்லாக.
மலேசியாவுக்கு எல்லோரும் நலமாக இருக்கிறார்கள். ஓகேப்பா, ஓகே ஓகே. நான் டியூட்டி டுடே சிக்கன் நூடுல்ஸாப்பா?
செம்ம.
Okay okay. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இட்லி தோசையா, பூரி, பொங்கல், புளியோதரை சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாரு.
எப்போ இப்பயா?
நான் இன்னைக்கு வந்து கோயிலில் சாப்பிட்டு வந்துட்டு வந்தேன். கோயிலில் சாப்பிட்டுங்களா?
Super super.
ஓகேப்பா. மதியானம் கோயிலில் சாப்பிட்டேன். இரவு சாப்பிடுவதற்கு 11 மணி ஆகிவிடும். ஏன் என்னாச்சுப்பா?
அவங்க ஒர்க் பண்ணுறது அப்படி போல இருக்கு.
நான் இப்பொழுது தான் எல்லாம் முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தேன், வந்து கொண்டிருக்கிறேன் லைவ். ஓ அப்படியா? சரிப்பா. வண்டியில் ஒன்றா டூ வீலரில் வரும்போதுன்னா வீட்டுக்கு வந்து பாருங்க.
ஆமாம்.
ட்ராவல் பண்ணும்போது ஃபோனெல்லாம் பார்த்துட்டு இது பண்ணாதுங்க. சேஃப்டிக்கு நம்ம சேஃப்டிக்கு நாம தான் பார்த்துக்கணும். சரிங்களா? வீட்டுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணுங்கள். சரிங்களா? வண்டியில் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள் இந்த ஃபோன் பார்க்குறதெல்லாம். சரிங்களா? நாம் கரெக்டாக போனாலும் நமக்கு ஆப்போசிட் வரும் கரெக்டாக வர மாட்டாங்க.
நம்ம சேஃப்டிக்கு நம்ம தான் பார்க்கணும்.
ம்.
என்ன பண்ணிக்கிறீங்க? தண்ணி கொண்டு வாங்க.
அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் போடாதவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னோட
லைக் போட்டேன். ஆமாம், ஓகே பிரதர். லைக் நீங்கள் தெரியும், நீங்கள் வந்து லைவ் வந்ததே லைக் போட்டுன்னு தெரியும். சரிங்களா? போடாத யாரோ புதுசாக வர்றாங்களோ அவங்களாம் லைக் போட சொன்னேன். ஆமாம் காளி பிரதர் என்ன சாப்பிட்டுங்க? நைட்டு எவ்வளோ நேரம் இருந்துங்க? நானும் வந்தேன், திரும்பி வந்து செக் பண்ணேன். எத்தனை தடவை லைக் போடுகிறது? உங்களுக்கு ஒருத்தர் இருந்தால் போடலாம்பா. அவர் இவர் வந்தார், யார்? சங்கர். அவர் வந்தால் அவர் எத்தனை ஐடி வச்சுருக்காரோ அத்தனை ஐடியில் ஒரு லைக் போடுவார். 4 இல்லை 5 ஐடி போடுவார். 5 ஐடி வச்சுருக்காரு, 5 லைக் போடுவார். நமக்கெல்லாம் அந்த ஒரு ஐடி க்ரியேட் பண்ணிட்டு அவங்க எப்படி போகிறதுன்னு தெரில.
ஒவ்வொரு ஐடி.
லைக்கு அவங்க எத்தனை ஐடி வச்சு எப்படி போகிறாங்கன்னு தெரியல. அவங்களும் கற்றுக்கணும் நிறைய. ம். ஓகே. நேற்று 10:30க்கு வந்தேன். ஆமாம், திருப்பி நீங்கள் வந்து எஸ்எஸ் போட்டோம் இல்லைங்களா? அது பிறகு நான் வந்து அளவு கொடுத்தேன், நீங்கள் யாரும் காணோம்.
ஆனா நேத்து அக்கா படுத்து தூங்கி விட்டீங்க.
இல்லை இல்லை, நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டோட காரில் வந்து உக்காந்துட்ருக்கேன். அப்படிங்களா? உங்கள் லைவ் நான் பார்த்து கொண்டே வரேன். அப்படிங்களா? சரி சரி. டூ வீலர் இருந்தால் வேணாம். சரிங்களா? ஆமாம். சரிப்பா. அப்புறம் என்ன நான் ஃப்ளைட்டில் போகிறப்ப உங்கள் லைவ் இன்னும் தொடர முடியாது.
மோட்டர் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆமாம், கரெக்டு தான்.
ஏங்க?
அதனால் இப்போவே உங்கள் லைவ் எல்லாம் பார்த்து ஜாலி பண்ணிக்கணும் தான். அப்படிங்களா? தேங்க்யூப்பா, thank you. பாருங்க எவ்வளோ இருக்கு?
ஆஃப் டேங்க்.
அப்படியாங்க இருக்கு. நான் ஃபோன் பண்ணி கேட்கட்டா?
கேட்டு பார்த்துட்டு.
ம்.
தண்ணி சுத்தமாக வரல இங்கே. நைட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வேணும்ல.
நான் போய் ஃபோன் பண்ணுறேன் அவருக்கு வீட்டு.
கேட்டு பாரு என்ன சொல்கிறாங்க. கொஞ்சம் அப்போதைக்கு போய் மேலே போய் பார்த்துட்டு.
போடுறது கேட்க மாட்டாங்களா?
100 ரூபா கொடு சொல்லியாச்சு.
இப்போ கமெண்ட் வந்தா எப்படி படிக்கிறது நான்?
இப்போ நான் மேலே போய் திருப்பி வரைக்கும் கமெண்ட் வரட்ட. சத்தம் இல்லை. ஒரு நிமிஷம் மேடம், கரெக்டா?
அடுத்ததை காட்டு. திரும்ப திரும்ப திரும்ப. எவ்வளோ டென்ஷனாக எவ்வளோ கோபம் உன் மேலே இருக்கிறன்றது தெரியும். பெட்டு கூட போய் விழுந்துருவேன் நான். அந்த அளவுக்கு வீக்காக இருக்கேன் இன்னைக்கு. இந்த வாரம் தான் போகணும்.
அந்த ஸ்க்ரீன் கரெக்டாக பண்ணு. சரி, ஹலோ, பார்த்துக்கோ.
நான் என்ன பார்க்கறது? சைலண்டாக பொம்மை மாதிரி தான் பார்த்துட்டு இருக்க போகிறேன்.
பார்த்துட்டு சொல்லு. சத்தமே இல்லைன்னு கேட்டிருக்காரு. நான் மேலே போட்டு திருப்பி வந்து போட முடியும். ஏய், சரி, சாப்பிடுங்க.
ஃபோன் பண்ணி வாட்டர் பாட்டில் சொல்லுங்க.
என்ன?
ஆ.
அவனோட எவன் சாப்பிட்டு அவன் 100 கொடுத்துருக்கேன்.
பேரரசா, ஒரு நிமிஷம் கம்மி. அங்கே இரு, அங்கே இரு. இந்தா. மேலே போயிட்டு ஓனர் தண்ணி இது காசு எந்த கையில் கொடுக்கணும்? ம். ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு நேரி.
சிம்பியா, சீக்கிரம் சாப்பிடுங்கப்பா. மணி அழகா சாப்பிட்றீங்க. ஓ, நாளைக்கு Friday, no egg rice. Evening எதிர்பார்க்குறேன், சரியா? காலையிலே எக் ரைஸ் கிடைக்குன்னு கனவுல கூட கண்டுறாத. மம்மி செய்ய மாட்டேன். குத்துட்டு வந்துட்டியா? ஓகே. கதவு யார் போடுறோம்? உங்கள் அப்பா வரும்ல?
ஃபோன் பண்ணுவாரு.
ஃபோன் பண்ண மாட்டார். Hi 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 hi. இன்னொரு பெட்டு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சாப்பிட்டுட்டே இருக்கிறானுங்க. சார் அப்படியே ஹைட்டாக வச்சுட்டு போயிட்டாரு. ஐயோ, லைட் ஆஃப் பண்ண. Hi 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 hi. என்னாச்சு? அழுகுற மாதிரி பொம்மை போட்டிருக்கீங்க. அழுகுறீங்களா, சிரிக்கிறீங்களா? Hi hi hi.
என்னாச்சு?
சரி, வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு பாரு, அவங்க வந்துட்டுருக்காங்களா, அதை பார்த்துட்டு வந்தாங்க.
ஆ.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது சும்மா போய் போய் வந்துட்டாங்க. அவங்க ரெடி பண்ணிக்கிறாங்க, ஜஸ்ட் பார்த்துட்டு ஓடிடுறாங்க.
நான் தண்ணி குடிக்கணும்ல. லைவும் போட்டு ஆன் பண்ணி வச்சுட்டு நான் அந்த வேலை பண்ணுறதா இந்த வேலை பண்ணுறதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் திருப்பி லைவ் வரேன். அவர் வந்ததுக்கப்புறம் லைவ் வரேன்.
ஒரு 20 ஹாஃப் அன் ஹவர் சொல்லு, half an hour.
Half an hour ஆகுமா வர்றதுக்கு சார்? யார் வீட்லேயே கரண்ட் இல்லையாம்மா, போயிட்டுருக்காரு. தண்ணி.
மோட்டர் சனியாக இருக்குங்க.
இது எவ்வளோ நேரம் பார்க்கணும்?
அரை மணி நேரம் தான்மா, அதுக்குள்ளே வந்துடுறேன். நீ அங்கே பின்னாடி இப்படி அந்த இருக்கிற பைக்கில் இப்படி டேங்க் குறையாதான் பரவாயில்ல, குறையும். ஒரு 2 நிமிஷம் ஓடுங்க. அவன் செக் பண்ணிடுறான் ஆல்ரெடி, போய் பார்த்துட்டு வர்றாரு.
ஓகே பாய். சாரி, நான் திருப்பி லைவ் வரேன். Okay bye bye.